ramzan நோன்பு. உலகில் எல்லா இனங்களிலும் மதங்களிலும் உண்ணா நோன்பு கடைபிடித்தாலும் ramzan நோன்பு மிகவும் பிரசித்தம் பெற்றது. உண்ணா நோன்புகள் ஏன் அனுசரிக்கப்படுகின்றன என்றால், முக்கியமாக ஏழைகளின் பசி பற்றி தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான். பசியை பசிப்பிணி என்று நாம் படிக்கிறோம் அல்லவா? நம் உடல் நலம் இதனால் பேணப்படுகிறது. இஸ்லாமில் நோன்பு அதன் ஒன்பதாவது மாதமான ரமலான் மாதத்தில் கடைபிடிக்கப்படுகிறது. மூன்றாம் பிறையை பார்த்து கடைபிடிப்பார்கள். அடுத்த மூன்றாம் பிறையில் முடிப்பார்கள். ரமலான் என்ற மாதத்தின் பெயரே அதன் பொருளின் பொருள் சுட்டெரிப்பது என்பதாகும். ஆம், இஸ்லாமில் எவ்வளவு கட்டுப்பாடுகளுடன் அனைவரும் கடைபிடிக்கிறார்கள். சூரியன் உதிக்கும் முன்பு ஆகாரத்தை முடித்துவிட வேண்டும். பின் சூரியன் அஸ்தமித்த பின்புதான் உணவு எடுக்க வேண்டும். நடுவில் எதுவும் உண்ணக்கூடாது, பருகக்கூடாது. ஐந்து முறை தொழுகை ஏறெடுக்க வேண்டும். ஏழைகளுக்கு தர்மம் செய்ய வேண்டும். ரமலானை சொல்லும் போதே ஈகை பெருநாள் என்பர். வேலைகளை சிறப்பாக செய்து முடிப்பர். மற்றவர்களை விமர்சிக்க மாட்டார்கள். இந்த நோன்பை அனைவரும் மகிழ்வுடனும் கம்பீரமாகவும் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆண்டுதோறும் கடைபிடிக்கிறார்கள். தினசரி இரவில் நோன்பு முடித்த பின் நோன்பு கஞ்சி எடுத்து விரதம் முடிப்பார்கள். மற்ற மக்களுக்கும் அதை கொடுக்கிறார்கள். இது இஸ்லாத்தில் ஒரு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. முஸ்லிம்களின் கட்டாய கடமைகளில் இதுவும் ஒன்று. வேறு கடமைகள் ஏழைகளுக்கு தானம் செய்தல், தினமும் தொழுகை ஐந்து வேளை எடுத்தல், ஹஜ் யாத்திரைக்கு செல்லுதல், ஒரே கடவுள் என்ற கொள்கையை கடைபிடித்தல். இப்படி கடைபிடிப்போருக்கு இறைவன் சொர்க்க வாசலை அழகுற திறந்து வைக்கிறார் என்பது மக்களின் நம்பிக்கையாகும். ரமலான் மாதத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே இறைவன் சிந்தனையில் மக்காவுக்கு அருகில் இருந்த ஹிரா மலைக்குகையில் தியானத்தில் இருந்தார். இரவும் பகலும் இறைவனிடம் தன்னை ஒப்படைத்த அவருக்கு ஒரு நாள் அஸ்லாம் அலைக்கும் என்ற குரல் கேட்டது. அவர் திரும்பிய போது யாரும் தெரியவில்லை. ஆனால் சிறிது நேரத்தில் அஸ்லாம் அலைக்கும் யா ரசூலுல்லாஹ் என்று கேட்டது. இறைவனின் தூதரே, சமாதானம் என்ற பொருளாகும். வானவர் ஜிப்ரீல் குரான் பகுதிகளை அவருக்கு வந்து ஓத கற்பித்தார். ஜிப்ரீல் என்ற பெயர் பைபிளில் காபிரியேல் என்று வரும். அல்லாஹ் ஜிப்ரீல் மூலமாக குரானை வருடம் முழுவதும் இறக்கி வைத்துக் கொண்டே இருந்தார். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனித்து விழித்து பசித்து இருந்து குரானை பெற்றுக்கொண்டார்கள். நம் வள்ளலாரின் தனித்திரு, விழித்திரு, பசித்திரு என்ற வார்த்தைகள் மிகவும் பிரபலம் அல்லவா? ஏழைகள் பசியை உணர வேண்டும். அதுவே உண்ணா நோன்பின் குறிக்கோள். கிறிஸ்தவர்கள் இயேசு சுவாமியின் பாடுகளை நினைவுபடுத்த லெந்து நாட்கள் என்று அனுசரிப்பர். நம் ஊர்களில் பல நோன்புகள் பிரசித்தம். ஐயப்பா நோன்பு மிக மிக பிரசித்தம். ஆக நாம் ஏழைகளின் பசியை உணர்ந்து அவர்களுக்கு உணவளித்து காப்பது நம்முடைய கடமை என்பதை நாம் உணர வேண்டும். இறைவனுக்கு அதுவே நாம் செய்யும் வணக்கமாகும். அல்லாவின் அருளால் ரமலான் மாதம் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.